வணக்கம் நேயர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. பலதரப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக நள்ளிரவில் நடந்ததை சொன்ன ஷாலினி, உடனே அஜித் செய்த காரியம். என் வழி தனி வழி என்பதில் அஜித்துக்கு நிகர் அவர்தான். அதை வலியுறுத்துவது போல நடந்த அந்த சம்பவம் தான் இது. அஜித்தின் மகன் ஆத்விக் பிறந்த நாள் கடந்த சில நாட்களுக்கு முன் சென்னையில் இருக்கும் நட்சத்திர ஹோட்டலில் நடந்துள்ளது. நிகழ்ச்சிக்கு அஜித்தின் உறவினர்களும் நெருங்கிய நட்பு வட்டாரமும் அழைக்கப்பட்டிருந்தனர். திரையுலகத்தைச் சேர்ந்தவர்கள் சிலரும் அங்கு வந்திருந்தார்கள். முன்னதாக மனைவி ஷாலினிக்கு மேக்கப் அலங்காரம் செய்வதற்கு ஒரு மேக்கப் மேனை அஜித்தே ஸ்பெஷலாக போன் செய்து அழைத்திருந்தார். குறித்த நேரத்திற்கு முன்பாகவே அங்கு சென்ற மேக்கப் மேன் ஷாலினிக்கும் ஷாம்ஷிக்கும் சேர்த்தே மேக்கப் செய்திருக்கிறார். விருந்தினர்கள் வந்த பின் அவர்களோடு பேசுவது, போட்டோ எடுத்துக் கொள்வது என்று செம பிஸியாகிவிட்ட அஜித் எல்லோரும் கலைந்து போன பின் தான் இவரை தேடியிருக்கிறார். நான் வரச் சொன்ன மேக்கப் மேன் போயிட்டாரா என்றாராம் ஷாலினியிடம். அப்பவே போயிட்டாரே என்று கூறியிருக்கிறார் அவர். ஐயோ, சம்பளத்தையும் வாங்கல, சாப்பிடவும் இல்லை போலிருக்கே என்றவர் நள்ளிரவு பன்னெண்டு மணியை தாண்டிய அந்த நேரத்திலும் போன் அடித்து விட்டார் மேக்கப் மேனுக்கு. தம்பி, நீங்க சாப்பிடாம போயிட்டீங்க போலிருக்கு, சம்பளமும் வாங்காம போயிட்டீங்க, கெஸ்ட் நிறைய பேர் வந்ததால உங்களை கவனிக்க முடியல, சாரி என்று கூற எதிர்முனை கரகரவென அழ ஆரம்பித்து விட்டது. ஐயோ சார், நான் ஒரு பெரிய ஆள்னு என்கிட்ட போய் சாரி எல்லாம் கேட்குறீங்க, நான் சாப்பிட்டு தான் வந்தேன் என்று ஒரு பொய்யை சொல்லி சமாளித்திருக்கிறார். மறுநாள் வெளியூர் செல்ல வேண்டி இருப்பதை அவரிடம் சொன்ன அஜித், உங்களை நான் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன், என் கையால உங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா வீட்டில் வந்து வாங்கிக்க சொல்லிடுவேன், என்ன பண்றது என்று கவலைப்பட, இல்லை சார், அது ஒரு விஷயமே இல்லை, நீங்க இருக்கும்போதே நான் வர்றேன் என்று கூறியிருக்கிறாராம் அந்த மேக்கப் மேன். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.